அன்னதான பூஜையெல்லாம் சிறப்பாக முடித்து பசங்க எல்லாரும் உட்காந்து பேசிக்கிட்டு இருக்கோம். ரெண்டு நாள் வேஷம் கட்டி அம்பாளுக்கு தர்மம் எடுத்தாச்சு. நல்லா அலைஞ்சு திரிஞ்சு அம்பாளுக்கு தர்ம காணிக்கை எடுத்து சிறப்பாக வேடம் கட்டியாச்சு. இன்று மூணாவது நாள் வேஷம் கட்டி அம்பாளுடைய சன்னதிக்கு வரணும். இங்கே ரெண்டு நாளில் உள்ளூர் நேற்று அடிச்சிருந்தோம் சரஸ்வதி பூஜை அன்னைக்கு ஒரு பத்து மணிக்கெலாம் உள்ளூருக்குள்ளே இறங்கி முடித்து வரும்போது மூணு மூன்றரை ஆயிருக்கும். ஆமாம், மூன்றரை ஆகிட்டு படுக்கும் போதெல்லாம் பார்த்தீங்கன்னா அஞ்சு மணி ஆகிட்டு. வழக்கம் போல் ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு இது அங்கே அது சரியில்லை இது சரியில்லை. சாமிகள் போனால் எல்லா வீட்டுக்குள்ளேயும் போகணும். அது என்ன ஒரு வீட்டுக்குள்ளே போகுது. இல்லை வணக்கம் தம்பி, இல்லை வாடா அன்னைக்கு காளி பூஜைக்கு வராமல் இன்னைக்கு வந்திருக்கேன்னு சொல்லிட்டு உள்ளே போனேன். போயிட்டு வர்றதுக்குள்ளே நீ பாட்டுக்கு போயிட்ட. முத்துக்குமார் ரெடிஸ் காளிபுரைக்குள்ளே வந்தானே, விபூதி பூச்சிட்டு என்ன நல்ல வாக்கு கேட்டு போவான்னு பார்த்தா ஓடிட்டான். அக்கா வணக்கம். லக்ஷ்மண் விஜிதா வணக்கம் அக்கா. இவர் என்ன சொல்கிறாங்க ப்ரோ? யாரு? வணக்கம் அண்ணா வணக்கம்.
நம்ம கமெண்ட் போடுவோம் ஏதாவது சொல்றேன்.
ஒரு பஸ்ஸு விசுன்னு நேரத்துல இருந்தே போக ஆரம்பிச்சிட்டு.
பஸ்ஸு கிஸ்ஸு லாரி கீரு லாரி கீரி
மகேஸ்வரி மகேஷ் வணக்கம். இன்னைக்கு நம்ம பறைக்கு நிறையா வெளி நண்பர்கள்லாம் வந்திருந்தாங்க.
சப்ஸ்கிரைபர்.
குறிப்பாக சென்னையிலேருந்து அக்கா வந்தாங்க. ரொம்ப சந்தோஷமா இருந்தது. எல்லா புகழும் முத்துமாலை அம்மனுக்கே. அம்மா அம்பாள் அழைச்சி வந்து கூட்டு வந்திருக்கா.
ஓம்
அம்பாளுடைய தசரா குழு அம்பாள் நடத்துகிறாள். அவளுடைய அருட்கருணை. ப்ரோ நீங்கள் எப்போ போகிறீங்க? நாங்கள் நம்ம அம்பாளுக்கு பூஜை வந்து ஏழு மணிக்கு நடக்கும். அம்பாளுக்கு பூஜையை முடிச்சிட்டு அம்பாள்கிட்ட உத்தரவு கேட்டு கிளம்பிட வேண்டியதான். ஆமாம், இப்போவே போய்கிட்டே தான் இருக்காங்க.
மாட்டியா
பஸ்ஸு காருன்னு சொல்லி ஆட்டா லாரின்னு ஆட்கள் போய்கிட்டே இருக்காங்க.
இப்பதான் ஒண்ணு
இப்போ போகிறவங்கெல்லாம் பன்னெண்டு மணி வரை காற்று கிடப்பாங்க.
செட்டு வேலுச்சாமி வராரு.
ஆமாம், இப்போ தான் அன்னதானம்லாம் முடிஞ்சு இது நம்ம வேல்சாமி எனத்தி என்ன விஷயம் வீட்டுக்கு போகிறாராம்.
வேலுச்சாமி ஃபேன்ஸ் ஒரு லைக்கை போட்டு விடுங்க. நைஸ் நைஸ். வேற அப்புறம்
எத்தனை நேரம்லாம் சாப்பிடுவார் வீட்டு? இப்போ தானே சாப்பிட்டாரு.
அது டைம் எத்தனை மணிக்கு?
வீட்டுக்கு வீட்டுக்கு போகணும்.
ரெண்டு மணிக்கு சாப்பிட்டேன். இப்போ அஞ்சு மணி ஆகுது.
அது சரி.
ஆறு மணிக்கு வேஷம் கட்டணும். அதுக்குள்ள நைட் போட்டால் தான் கரெக்டாக இருக்கும்.
ஆஹா
வீட்டுக்கு வீட்டுக்கு மாலை போட்டு
அண்ணா, I am on the way to Kulasai. வாங்க வாங்க, நாங்களும் வரணும் அண்ணா. குடும்பத்துடன் வாரேன். குடும்பத்துடன் எப்போ தம்பி வருவீங்க? நைட்டு அம்பாள் பூஜை முடிஞ்சதும் வேஷத்தோட கிளம்பிடுவோம் பூ. சரி, அதுக்கு முன்னாடி வர்றதா இருந்தால் வாங்க.
கிளம்பி.
என்ன இல்லை அம்பாள் நிச்சயத்தைப்படி தானே. ஆமாம், வேறு என்ன விஷயம்? குலசை முத்தாரம்மன் ஹாய் அண்ணா. ஹாய் தம்பி வணக்கம். என்னல எல்லாம் அந்த இந்த அப்படியே ஏதோ மௌன விரதம் மாதிரியே உட்காந்துட்டு இருக்கீங்க என்ன?
இல்ல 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 வேணுங்க.
இவ்வளோ நேரம் கலகலப்பாக போயிடுச்சு தானே.
இல்ல எல்லாரும்
என்ன என்னப்பா
கேட்கிற கேள்வி வாயை உடைச்சு வச்சிருவேன்.
தம்பிமார்களோடு கேள்வி பதில்கள்னு தலைப்பு போட்டு தம்பிகள் எல்லாம் வாயை திறக்காம இருக்கானுன்னு கேட்பாங்க. பிறகு கோவிலில் சண்டைக்கலாம் சந்திக்கலாம் ப்ரோ, கண்டிப்பாக சந்திப்போம் ப்ரோ. நீங்கள் சீவலப்பேரிக்கு வந்து இருக்கீங்களா சொல்லுங்கள்.
போட காட்ட மாட்டேன்.
இது வரைக்கும் வரல, கண்டிப்பாக ஒரு முறை வரணும்.
நான் சொல்லிடுவேன். நான் வேற மேனேஜர்
அடுத்த வருடம் கண்டிப்பாக ஒரு முறை உங்கள் செட்டுக்கு வருவேன். It's me, கண்டிப்பாக வாங்க.
வாங்க வாங்க, always welcome you.
Welcome to Sri Muthumaliamman Dasara குழு. ஆமாம், ஃப்ரண்ட் வியூவில் காட்டுவோமா? அம்பாளுடைய திருக்கோவில் முகப்பு தோற்றம், அற்புதமான திருக்கோயில்.
அவ்வளோதான். அவ்வளோதான். எதுக்கு சிரிக்கிறாங்க?
இல்லை என்ன அவ்வளோ பேர் மௌனம் விரதம் மாதிரி உட்காந்துருக்கீங்களே, என்னப்பா? நம்ம மாப்பிள்ளைங்க
பின்னாடி இருக்கான்.
நான் மாப்பிள்ள அடியில வேற எதுக்கு வாப்பா, வாக்கு
மாப்பிள்ளை அங்கே ஒளிஞ்சு கிடக்கானா?
அதான் ஆமா, முன்னாடி வாப்பா, நீ மத கொட்டடிப்பா கொட்டடி.
போப்பா போப்பா. கணேஷ் கணேசுக்கு ஒழுங்கா சொல்லையாப்பா, தெளிவா சொல்லுப்பா.
கிஷோர் கிஷோர் அண்ணாவை பார்த்தானாமா யாரோ ஏதோ கமெண்ட் போய் போட்டான் போயிட்டு.
சாமி மீது புகார் வந்திருக்காங்க.
அவன் தான் அவன் தான் பக்கத்துல இரநூறுவா இப்பதான் ஜிபே ஆச்சு.
ஓ, அவனே போட்டுக்கிறானோ? அது சரி.
ஆன்மீக தாடி காமிச்சிருக்காரு, தேய்ச்சிட்டே இருக்காரு.
ஆமா, அது
நீங்கள் வள வேற என்ன விஷயம்?
துரசாமி என்ன எதுவும் பேசவே மாட்டேங்கிறாரப்பா.
வேற என்ன விஷயம்?
அவர் இப்பவே இதுக்கு தியானத்துக்கு ரெடி ஆயிட்டாப்புல, குலசை கிளம்புறதுக்கு.
அப்படியா, பூஜைக்கு ரெடி ஆகிட்டுறா.
ஆமா, அவரு பயங்கரமான சாமி ஆயிட்டார்.
அங்க கண்ணு வீங்கி மடங்குப்பா.
அது சம்ஹாரத்துக்கு தான் ரெடி ஆகணும் இப்போ.
அவர் இப்பவே நம்ம பறைய விட்டு போறோமேங்கிற இதுல அந்த இதுல இருக்காப்புல.
ஓ அப்படி,
தசரா அப்படி குலசை தசரா முடியுதே, திரும்ப சவுதி போடுமே அப்படி.
அது சரி. பழப்ப பார்க்கலாம்ப்பா.
அவரு என்ன நினைக்க மாட்டாரு.
நான் நினைக்கிறேன் வேணாம், நீ நல்லா நினைக்கணும்.
நினைச்சா அப்படியே இவரே தூண்டி விட்டு
ஒரு கண்ணு உறக்கம் இல்லை. அம்பாள் வழி நடத்துகிறா, அப்படியே ஓடிக்கிட்டே இருக்கும்.
வரக்க இல்ல சித்தபடி காத்து இல்லை இன்னைக்கு.
ம், நேற்று மூணு மணிக்கு செட் அடித்து வந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துட்டு அஞ்சு மணிக்கு படுத்து ஆறரைக்கு எழுப்பியாச்சு. எல்லாம் அவன் செயல். அண்ணா உங்கள் அருள்வாக்கு வேண்டும் அண்ணா, அம்மாவின் அருளால். It's me.
நேரத்துக்கு வண்டிக்கு
அம்மா தருவா, நம்ம இதை இந்த உடல் மூலமாக சொல்ல வைக்க, அவ்வளோதான். எல்லாம் அவ செயல். என்ன அண்ணா கணேஷ் இந்த தம்பி இங்கே பார்த்துக்க. கணேஷ் கேட்டு கிடந்தாலும் நான் என்னத்தை பார்த்துட்டு சொல்கிறாரு, அவர் பாட்டுக்கு அப்போதே கேட்டானா
தனியா தனியா கிடந்து பேசுறேன்.
தனியாக கிடந்து இப்படி வரும் பார்த்துக்க.
அவன் ரியாக்ஷன் பாத்தியா, ஏதான் சொல்றாரு.
நான் ஏன் போனேன் வாங்கல.
ஏய் இந்த வருது பாரு, முரளின்ட்டு போட்டிருக்காங்களா? ஆய் அண்ணா முரளி பணக்குடி.
இப்ப கணேஷ் ஃபேன்ஸ் வந்துருவாங்க.
நான் ஏன் பார்த்தது இல்லப்பா.
நான் ஏதோ செவனேன்னு இருக்கேன், ஏன் ஏன் என்னைய குறைத்து விடுறீங்க அங்கேயோ?
அவன் பார்த்ததுல இம்சாதான்ப்பா.
ஊரி அண்ணா ப்ரோ, நாங்கள் பத்து மணிக்கு அண்ணா. குரங்கு வேஷத்துக்கு காசு எவ்வளோ ஆகுமா? குரங்கு வேஷம் இனி எப்போ போடணும்? அடுத்த வருஷத்துக்கா? என்னடா சிரிக்கீங்க? இல்லை இப்போ கேட்காங்க, அப்புறம் நான் அப்படி தான்டா கேட்பேன்.
இன்னும் பத்தாவதுலாம் போற கேட்பாங்களா இருக்கும் அப்படி சொல்லுங்க. அதை விட்டு நீ
பத்தாம் குரங்கு வேஷத்துக்கு எவ்வளோ?
ஆமா, எத்தனை பேர் ஒன்பதாம் தேதியில மாலை போடுறான். அப்போ பத்தாம் தேதியில வேஷம் போட தப்பு இல்லையே.
சரி, இப்போ ஆல்ரெடி அஞ்சு மணி ஆயிடுச்சு. இப்போ லைவ்ல
ஆ செட்டு போது உங்கள் Iniya Tamil.
அந்த ஊருக்கு பார்த்து
இந்த லாரி போயிட்டு அந்த போதும் லாரி போகுது. நம்ம ஏரியா மெயின் ரோடு தான், அதனால நம்ம ஏரியா தாண்டி தான் வண்டிகள் போய்கிட்டே இருக்கும்.
நாங்க பார்த்துக்கிட்டே இருப்போம். இப்ப கணக்குல கூட்டம் நிறைஞ்சிருச்சு, நிறைய வண்டி போயிடுச்சு,
ஆமாம், நாங்கள் பார்த்து கணக்கு கணக்கெடுத்து வச்சுட்டே இருப்போம்.
வண்டி போயிடுச்சு. இப்போ
எவ்வளோ வண்டி போயிருக்கு,
எல்லாமே இருக்குப்பா.
இப்போ இப்போ ஓடக்கூடிய ஓடக்கூடிய டிராபிக் ஆயிருக்கும்.
ஆயிருக்கும்.
போய் அங்கே போய் போட்டு பார்க்கிங்கை பிடிச்சு நெரிச்சிருவாங்க அப்படின்னு.
இந்த இந்த போகுது வண்டி போகுது.
இந்த பத்திலா டென்ட் அடித்து இப்போவே போயிட்டாங்க. நம்ம ஊருக்கு நிறைய பேர் வந்தாங்க. அம்மன் கோயிலில் வச்சு உட்காந்து சாப்பிட்டுக்கலாம் பண்ணாங்க. தாராளமாக சாப்பிட்டுடுங்க அப்படின்ட்டு உள்ளே உட்கார சொன்னோம். அப்போ சொன்னாங்க, நீங்கள்லாம் எப்போ கிளம்புவீங்க? நாங்கள் நேற்றே கிளம்பிட்டோம் அப்படின்னாங்க. ரொம்ப வெளியூர்லேருந்து வர்றவங்களாம் நேற்றே கிளம்பி வந்து அங்கங்கே இப்படி தங்கி இருந்து குளிச்சுட்டு கிளம்புவாங்க போல்.
ஒரு முத்துவன போகுது.
நமக்கு பக்கம்தானே. ஆனால் செட்டியாபத்து வரைக்கும் டிராஃபிக் ஆயிடுச்சு அண்ணா. அப்படியா? இல்லை, இப்போவே செட்டியாபத்து வரைக்கும் ட்ரா
இப்பயே ஆகிட்டா.
இல்ல செட்டியா பார்த்துக்கிட்டு எப்பவுமே அந்த இடம் கொஞ்சம் ஆமா
அந்த இடம் கொஞ்சம்.
ரஷ்ஷா தான் இருக்கும்.
கொஞ்சம்
ஆமா,
ஆ ஏக்கா, அது ஏன்னா அங்கே வந்து
disco. I am a disco dance.
Theriyoor Theriyoor டேனிங்
ஏய் ஏதோ கேட்கான் குலசை யாருக்கான்னு.
குலசை யாருக்கா?
ஆ அதான்ப்பா, அந்த பொதுவாக கேட்பாங்கல்ல, இந்த ஜாதி அந்த ஜாதின்னு அந்த மாதிரி கமெண்ட் வருது.
குலசை வந்து
யாருக்கா?
அம்பாளுக்கு ஆ குலசை அம்பாளுக்கு அவ்வளோதான்.
அம்பாள் அம்பாள்
வாழையடி தசராவை முடிந்தால் ஒரு லைவ் போடுங்கள். வாழையடி த செட்டு வந்துச்சா நம்ம கோயிலுக்கு?
இன்னும் வரல. இன்னைக்கு இன்னைக்கு நைட் வரும்.
இன்னைக்கு நைட்டு வருவாங்களாம். வாழையடி it's me. ஓ, அந்த பையனும் இட்ஸ் மீன்னா அப்போ வாழையடி தானா தம்பி? தெரியல, நம்ம நேற்றுட்டோமா, அதனால் இங்கே வரலன்னு தான் சொன்னாங்க. இன்னைக்கு வந்தாங்கன்னா கண்டிப்பாக லைவ் போட்டுருவோம். அங்கே ரெண்டு இடத்துல செட் அடிப்பாங்க, அதனால் ரொம்ப டிராஃபிக். அதான் அண்ணா. ஆ கரெக்டுக்கா. அதான் செட்டியாபத்து சைடில் அந்த லைன் ஃபுல்லாகவே அவங்க லோக்கல் செட்டு அது இதுன்னு அடிச்சிட்டு இருப்பாங்களா, அதனால டிராஃபிக் ஆகுது.
பாட்ட பாத்துல விடு. நைட்டு மூணு டிஸ்கோ பார்க்கணுங்க.
சாப்பாடு இப்போ தான் இறங்குது.
நைட்டு ஏதோ கேட்காம கணேஷ்
டிஸ்கோ அவன் மாலை போடல, அவனுக்கு ஆர்வம் இருக்கத்தான் செய்யும். அதில் என்னங்க, நீ பார்த்தாலும் தப்பு, நான் பார்த்தாலும் தப்பு. மாலை போட்டிருக்கோம், சிந்தனைகள் வேற மாதிரி, அம்பாள் நினைப்புல இருக்காது.
கூடாது.
என்ன தம்பி சார் தான் நான் அண்ணன் பேசுகிறேன் சார் தான் சரியா பேசுகிறேன்னா
கண்டிப்பா கண்டிப்பா.
தெளிவா பேசுறேன்னா
தெளிவாக பேசுகிறேன்னா
அண்ணா என்ன சொல்றேன்னா அதான் சொல்றேன்.
அதான் அதான் என்ன சொல்கிறேன்,
என்ன சொல்றேன்னா அதான் நான் சொல்ல வரேன். என்ன சொல்ல வரேன்னா அதான் நான் சொல்ல வரேன்.
இந்த மாதிரி ஆட்கள்லாம் என்ன சொல்லணும்னா, வாண்டடா இங்க வா, நீ நீ எனக்கு தஸ் நீ
வராத.
என்ன பாருங்க பறக்குது கொடி பறக்கா. இந்த பாருங்க, இது வந்து என்ன சமுதாயம் அப்படின்னு சொன்னா என்னதான் நாட நாடார் சமுதாயமா இல்லையே, புலிக்கொடியில பறக்கு.
அடுத்து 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 பாருங்க, அடுத்து தேவர் தேவர் தேவர்.
அப்ப தேவர் சமுதாயத்துக்கு பாத்தியப்பட்ட கொடி பறக்குது. ஆமா, நாடார் சமுதாயம் அப்படி ஒழுக்கமா இருக்கும்னு நினைக்கிறேன்.
அதாவது கரெக்டா இருக்கும்.
கரெக்டா இருக்கு, அதெல்லாம் பறக்காது அப்படித்தானே?
அது நம்ம எல்லாம் பறக்கு. தேரியூர் என்ட்ரன்ஸ்ல போய் பாருங்க. முத அவர் கொடி தான் பறந்துக்கிட்டு இருக்கு.
அது சரி.
என்ட்ரன்ஸ்லேயே போட்டு வச்சிருக்காங்க.
ஏ எல்லா சமுதாயத்துலையும் இருப்பாங்கப்பா. எல் மனசுக்குள்ள இல்லை, ரோட்டில் போ போகிற வண்டியில் பறக்குது, வேற ஒன்றும் இல்லை.
மனசுக்குள்ள கொடி பறந்தா போதும். வெளியே வர
அதுக்கு சாட்சி வீடியோலேயே இருக்குது. நாங்கள் ஏதோ சும்மா கதை கட்டி பேசிட்டோன்னு கிடையாது. கொடி பறந்தது, அதைத்தான் சொல்லுதோம். வேற என்ன முரளி தம்பி வணக்கம். நீங்கள் உங்கள் ஊர்லேயே கொண்டு கொண்டாடிடுவீங்க. ஆமாம் தம்பி, தண்ணி கொண்டு வாங்க. எல்லாருக்கும் தண்ணி தண்ணி கொண்டு வாங்கப்பா.
இவருக்கு வேலை இதான்.
ஆமாம், சென்டர் வாங்க, கொஞ்சம் தண்ணி கிண்ணி குடிங்க. தண்ணி கிண்ணி குடிங்க.
தண்ணி கிண்ணி காபி கீபி
என்ன குடிங்க.
தண்ணி கிண்ணி.
இல்லை காபி கீபி
ஃபேனு கீனு
எத்தனை பேர் பார்க்காங்க?
தந்தி இல்லாத காபி கீபி போட்டா நல்லா இருக்கும்.
இருபத்தஞ்சு பேர் பார்க்காங்களா?
ஃபேனு கீனு இருந்தா நல்லா இருக்கும்.
அங்க இருக்கும்போது லைட்னிங் பக்காவா இருந்துச்சு.
இங்க ஏதோ செத்து கிடக்குமாக்கா.
இங்க கிடையாது, அங்க கோட்டைக்கு அங்க.
இங்க என்ன கோயில் வருது?
இந்த பக்கம் தான் பிரைட்னஸ் நல்லா இருக்கு.
ஆமா.
ஏன் நாய் ஏதோ செத்துருக்கு.
ஐயோ!
தினேஷ் பார்த்து சொன்னான், அந்த அதில் கிடக்கான்.
அந்த பக்கம்
எல்லாவனும் மாலை போட்டிருக்கான், அதுதான் எடுத்து போட சொல்லலாம்.
உங்க பக்கம் தான். அந்த பையனுக்கு
என்ன கேக்குறாங்க?
அவனே காப்பு கட்டிடுறேன்.
குலசை மேளம் அடிக்கலாமா?
இல்ல இல்ல அடிக்கவே விட மாட்டாங்க.
குலசையில அடிக்க அலோடு இல்லை.
அங்க இருந்தா பிரைட்டா இருக்கு. இங்க பிரைட் இல்ல.
ஆமா முத்துனே முத்துனே அடுத்தடுத்து
அப்படியே நீங்க கொண்டு போனாலும் உள்ள அலோவ் பண்ண மாட்டாங்க.
என்னய்யா கமெண்ட்ட காணோம்.
கவுச்சிடலாம்.
தசராக்கு வந்திருக்கேன் ப்ரோ. அந்த it's me வந்து அம்பலசேரியாம்.
என்ன மண்ணு
It's me Ambalaseri.
அம்பலச்சேரியா? அப்போ அவங்க எல்லாம் சொந்தக்காரங்கன்னு நினைக்கிறேன்.
இங்க தசராக்கு வருவானா? இங்க வருவானா? அதான் கேக்குறானா.
முத்தண்ண ஏன் ஏன் அங்க போய் உட்காந்துருக்கிறீ?
அம்பலச்சேரிக்கு நாங்கள் எப்பவும் வருவோம். இந்த திருப்பு தான் வர முடியாமல் போச்சு.
வெயில் அடிக்கலாம், சும்மாவே நம்ம மண்டை அடிக்குது.
இப்படி வந்து
மாப்பிள்ளையா ரொம்ப அமைதியாக இருக்கான். பேக் கேமரா போடு, பேக் கேமரா போடுவோம். நாளைக்கு சொல்லுவோம், மெல்ல பையன் மெசேஜ் போடுவோம்.
நம்ம இன்னைக்கு இன்னைக்கு செட்டுல செட்டுல இன்னைக்கு ராஜா தான் சரியான சாமியாட்டம்.
அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் ரிமூவ் பண்ணிருங்களேன், அந்த வீடியோ மட்டும் கொஞ்சம் தட்டி விட்டுருங்களேன். அம்மா
ஹாய் துரை அண்ணா. ஹாய் ஹாய்.
தாடகை எப்போ ஆடுவாங்க? தாடகை ஆடி முடிச்சு உத்தரவு வாங்கியாச்சா?
ஆமா, அவ்வளவுதான். நீ குழந்தையா தான்.
தாடகை இனி வந்து
யாரு அடிக்கடி தானே கேக்குறது?
அங்காளி அம்மன்.
கேட்கறது யாருப்பா? பவுலா?
பெயின்னு சொல்லியிருக்கு.
அது பெயின், அது பேர் என்னன்னு தெரில.
நான் அன்னைக்கும் பார்த்தேன், சவுதியில இருக்கும்போதும் பார்த்தேன்.
என்னன்னு
இதே தான் தாடகையை பத்தியே தான் சர்ச்சு.
விக்கி விக்கி தான் மன உளைச்சல்ல இருக்கான் ராஜா.
ஒருவேளை இவங்களும்
யாருப்பா மன உளைச்சல்ல இருக்கான்?
கோயிலாம் இடம் கொஞ்சம் கழிச்சு இருக்கான்னு சொல்லு. ராஜா அங்க வாழ இல்ல கேட்கல நிப்படல.
காளின்னு நினைக்கிற குரூப். இவன் தான் இனிமேல் தாடகை கிடையாது. அப்புறம் என்ன?
வருஷம் காளிகள் மாறுறதெல்லாம் சொல்லுங்க.
ஆமா, இனிமே எங்க செட்டில் தாடகை இந்த வருஷத்தோட முடிஞ்சது.
அப்படியா? ஆமாம், நம்ம தம்பி செங்காலி வேஷம் போட்டுட்டு இருந்தாங்க.
ஆமா, அந்த இவன் தான், அந்த மூஞ்சி தான்.
அதை ரெண்டாவது வருஷத்துலேருந்தே இருமனசு ஆயிட்டு. ஆமாம், அப்போவே சொல்லியாச்சு, இதை விட்டுருங்கப்பா, சந்தோஷமாக அங்கே விட்டுருங்கப்பான்ட்டு.
ஆமா ஆமா, அனுப்பிடுங்க அனுப்பிடுங்க.
ஆமாம், இருந்தாலும் செட்டில் எல்லா சாமியும் உத்தரவு கொடுக்கணுலாம். ஆமாம், இல்லை நீ பத்திராளி வேஷம் போடுன்னெலாம் சொல்லி பார்த்தாங்க, அது திருப்தியாக இல்லை. அந்தால எங்கெல்லாம் வச்சுருக்க? ஆ ஆ ஃப்ரேம் தான் எல்லாரும் கவர் ஆகிறோமே.
அவனை காமிச்சேனே.
இப்படியே அடிச்சு அப்படியே போயிடலாம் சார்.
இப்படியே எவ்வளோ நேரம் தட்டுவாங்க? இருபத்தி நாலு கிலோமீட்டர் தட்டிடுவாங்களா?
ஆல்ரெடி
கொஞ்சம் டவுட் தான்.
முத்துக்குமார் எடிட்ஸ், நீங்கள் வருவீங்க, நாங்கள் நல்வா அம்பாள் நல்வாக்கு சொல்லணும் இல்லை, அம்பாள் சொல்லும்போது நின்று கேட்டு போகணும்ப்பா.
இருபத்தி நாலு.
நம்ம சௌரியத்துக்கு சாமி வாக்கு சொல்லாது.
ஆமாம்மா. ஏ இதுல இருந்து இது எங்கடா முத்து
சாமி வாக்கு சொல்லும்போது நம்ம காத்திருந்து கேட்கணுங்கய்யா. எப்படி
உட்காரு வந்துண்ணே.
வாங்க பார்த்துக்கிடுவோம் அம்பாள் என்ன சொல்லுதான்ட்டு.
ஃபைனல் இயர்
என்ன சரிதானே?
கண்டிப்பா.
ஆமாம்.
டீ போடுவோமா?
இல்லை இல்லை என்ன டீயா?
டீ போடு.
நெல்லை பாளையங்கோட்டை தசரா வந்துரு.
ஏறு டீ போடணும்னு ஆரம்பிச்சு எல்லாம் தந்துட்டு அப்படி போயிடுவாரு.
ஆமாம், பாளையங்கோட்டை தசரான்னா நம்ம அன்னைக்கு வந்தவங்கள அவங்க தான் நினைக்கேன். நமக்கு அன்ன பிரசாதங்கள்லாம் கொடுத்துட்டு போனாங்களே.
போகும்போது பிரசாதம் இருக்கும் வழியில கொடுப்பாங்கல்ல இல்லையா?
நான் சவுதியில இருந்தேயா, ஒன்னாம் தரா
நீ இல்லையா? ஆ
போனாட்டி கொடுத்தாங்கடா.
உங்களுக்கு.
சரிதான் சரிதான்.
எல்லாம் கேட்டு சேர்ல இருந்து எல்லாரும் இறங்கி போய் சாப்பிடல.
யாரு பிரசாதமா?
ஆ போகும்போது கொடுப்பாங்களே வழியில இல்லையா?
எங்க எங்க அது அங்கே வழி வழியாக சாப்பாடு கொடுப்பாங்க, அது பிரச்சனை இல்லை. அம்பாள் பேரை சொல்லி
ஆமா, வெஜிடபிள் பிரியாணி.
மாலை கலட்டும் நாள் நேரம் சொல்லுங்க அண்ணா. யாரு? சூரசம்ஹாரம் இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு நடக்கும். காணிக்கை எடுக்க சென்று விட்டேன் அண்ணா.
மண்டை ஓடு இருக்கு.
ஓ அப்படியா தம்பி? தெரில, நானும் இந்த பூசை சாமி ஆட்டம் நடந்துட்டு இருந்துச்சா உன்னைய கவனிக்க முடியல.
மண்டோடல இதுதான் அந்த ராக்கெட்டோட மென்டல் ஹெட்டு. இது எங்கள் ஸ்டாஃப்.
இன்னொரு அக்காவை அண்ணா தான் நிற்க முடியவில்லை.
G C three, G C four, G C G C இதுதான் நேர்ஸு, இதுதான் டிஎஸ் சூப்பர்வைசர்.
இன்னும் இன்னொரு அக்கா வேறு வந்திருந்தாங்களா, அவங்கள பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு இங்கே திரும்புறதுக்குள்ளே தான் உன்னைய ஆளை காணுமே.
நீ எங்கடா ஆளே காணும்?
நான் தான் கொண்டல
சரி வேற என்ன? இன்னைக்கு சம்ஹாரம் அம்பாள் நிச்சயத்தை நேரத்தில்
நல்ல ட்ரெஸ் ஆல யூனிஃபார்ம் கிடையாதா?
யூனிஃபார்ம் இருக்கலாம்.
சிறப்பாக நடக்கும். ஆமாம்,
புரியுவா?
யூனிஃபார்ம்
தண்ணி விட்றா.
நாங்கள் ஒரு எட்டு மணிக்கெலாம் கிளம்புவோம்.
எங்களுக்கு கோடு போட்டுருவாய். எனக்கு அதான் எங்களுக்கு ரோடு.
குலசையில் கணேஷ் பேன்ஸா? யாருப்பா அது? முத்து கபாலி.
போடு.
என்ன
உள்ள தட்டிட்டீரா? தட்டிட்டீரா?
ஓ நம்ம பையில தானா?
ஆ தட்டிட்டா கூட தான் இருக்கு.
அப்போ ஜிபே இரநூறு ஜிபேவா?
முந்நூறு முந்நூறு அனுப்பியாச்சு, மெசேஜ் இருக்கு.
அது சரி சரி. அப்போ வேற இப்படி தான் சும்மா பயல்களோட பேசிகிட்டு இருந்தோம். ஒரு ஒரு கதைகளையும் நேற்று செட் அடித்ததை பற்றி, அப்புறம் அருள் இறங்குற சாமி வாக்குகள் சொன்ன விதங்களை பற்றி அப்படியே பேசிகிட்டு இருந்தோம். சாமி எப்படி வருது, முதல்ல சாமி வந்தது ஏன் போட்டால போய் எரடி விழுறான்னுவேன், போட்டாவை உடைக்கான் சாமி வந்து, அதெல்லாம் ஏன் செய்கிறான் அப்படின்னு கலகலான்னு கலகலப்பாக பேசணும்.
ஆர்பிஎஸ்
குறையாவோ அது ஒரு இதாகலாம் பேசலை. என்ன ஆ சா நம்ம சாமியை ஐயோ பாவம் இந்த சாமியாடி கீழே விழுந்துற போது நம்ம பிடிக்க போனால் நம்ம கையை கீச்சு வச்சிடுறாங்க.
நம்மளை பிடிக்க போனா அடிக்கிறாங்க.
இதை பற்றினா அப்படியே பேசிக்கிட்டு இருந்தோம். சரி ஒரு லைவை போட்டு தட்டி விடுவோம் அப்படின்னு போட்டோம். குலசைக்கு போயிட்டு அம்பாள் தரிசனம்லாம் முடிச்சுட்டு ஒரு லைவ் போடுதேன். ஏன்னா அங்கே நெட்டு இருக்குமான்னு தெரியல. நாங்கள் லவ் அகப்பை தசரா, ரொம்ப ரொம்ப நன்றி. அகப்பை குளம் யாரப்பா அது?
வாலிம கம்மி.
இன்னும் ஒன் டே தான், எல்லாம் நெக்ஸ்ட் இயர் தான். அதை நினச்சா தான் கஷ்டம். அந்த அந்த நினைப்பில் தான் இன்னைக்கு காலையிலே வண்டி அப்படியே வேலை ஓடிக்கிட்டே இருந்தது. ஆமாம், யாரு வே வண்டியில் போகிற பசங்க கத்திட்டு போகிறாங்க. ஆமாம் சரி.
ஐநூறுக்கா வாங்கணும் வீடும்.
Hi bro Ganesh, Siva Ganesh, hi bro, hi bro,
அவ்வளோ வராது.
ஆ ஹாய்.
இடுப்பு கை
hi bro. End of Dasara.
இது எல்லாம் தெரியாம போச்சே.
அது இன்னும் இந்த கோளாறுலாம் நல்லா அவ்வளோ மூணு ரூபா
யார் இது யார்? I love Vicky. எல்லாம் நம்ம பையன்களுக்கு எல்லாரும் ஆள் செட் பண்ணி வச்சுருப்பான் போலயே.
போய்
இல்ல இல்ல.
அவங்க பெருசா டைப் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆ ஏய் என்ன bro?
அதுவே ஐயாயிரம் இடுப்பு கை வந்தது.
What bro?
அங்க பெ- பெருசா டைப் பண்ணிட்டு இருக்காப்ல
இந்த பாருங்க வண்டி வரிசை கட்டி போயிட்டே இருக்கு. One Two
What bro? It's very wrong bro.
மொத்தமே எட்டு ரூபா குவாத்தியாசம் முடிஞ்சிட்டு
three அப்படின்ட்டு. ஆமாம், மாலை கலட்டுற நேரம் இப்போ என்ன அவசரம் மாலை கலட்டுறதுக்கு? என்ன தம்பி?
கண்டிப்பா பொறுமையா கழட்டுவோம்.
ஆ சம்காரம் இன்னைக்கு ராத்திரி பன்னெண்டு மணிக்கு. நாளைக்கு எல்லாரும் மாலை கலத்திடுவாங்க. அம்பாள் நிச்சயத்த நேரத்தில் எல்லாம் கலத்துவாங்க. ஆமாம், அம்பாள் சப்பரம்
இந்த நேரத்துல
கோயிலுக்கு வந்து அம்பாளுக்கு காப்பு வெட்டினதும் ம பக்தர்கள் காப்பு வெட்டி மாலையை கலத்திக்கிடுவாங்க. அந்த நேரம் விவரங்கள்லாம் நாளைக்கு வீடியோ போடுதேன்.
நேரம்
என்ன சரி, அப்போ நாளைக்கே கிளம்பணுமாயா?
நேரம் நாளைக்கு ஊருக்கு கிளம்பணும்.
ஆமா,
அந்த வழி தான் எல்லாருக்கும் இருக்கும் பாவம்.
கஷ்டத்துல தான் தண்ணி குடிச்சிட்டு இருக்காப்ல.
போன வருஷம் நான் அப்படிதான் போனேன்.
ஆ ஆ சே நம்ம
யார் நாளைக்கு போற?
அது திருப்புங்க, அப்படி திருப்புங்க, அவனை திருப்புங்க, காட்டுங்க அவனையும்.
நாளைக்கு நிஜமாவா? என்ன நாளைக்கு நிஜமா?
ஆ நாளைக்கு நைட்டு நான் சனிக்கிழமை
சனி ஞாயிறு லீவுன்னா எப்போ என்கிட்ட
அங்க
அங்கே கம்பெனி போகணும்னு சொன்னா இல்லையா அவங்கள்ட்ட?
நான் ஒருக்கா நம்ம ஒருக்கா வந்தாலும் தரேன், ரெண்டு பேரும் தானே.
கோயம்புத்தூர்ல பஸ் எல்லாம் ஓட முடியும், எப்படி போகுமே? நம்ம முடிஞ்ச அடுத்த நாள் கிளம்பணும்.
முடிஞ்சு அடுத்த நாள் கிளம்பும்போது ஏர்போர்ட்டில் வச்சு ஒரு மாதிரி ஃபீல் ஆகிட்டான்.
அதான் சரியான கஷ்டம். அதுலயும் அந்த பஸ்ல ஏற மாதிரி இருக்கும் பாருங்க, ஆ
ஏ அப்பா,
ஒரு நாள் கூட கிடையாது. முடிச்சு அடுத்த நாள் கிளம்புறோம்.
என்னடா வனால இப்படி லீவ் கொடுத்தாங்க, ரொம்ப கஷ்டம் அதெல்லாம்.
அடுத்த நாள் நோம்பு முறிக்கிறதுக்கு தான் கரெக்டாக ஒரு நாள் இருந்துச்சுன்னு நினைக்கிறேன்.
நாளைக்கு அந்த நேரம் நடக்க போகிறது. இந்த அந்த பையன் கோயிலோட முடிஞ்சு சே புதன்கிழமை கிளம்பிட்டான், அதே மாதிரி தான்.
அப்பா அடி அப்பா,
போன வருஷம் தசராவுக்கும் நாற்பது அன்னைக்கு
தசராக்கும் அதே மாதிரி தான். ரெண்டு வாட்டம்.
வியாழக்கிழமை தசரா முடியுது, வெள்ளிக்கிழமை நைட்டு நம்ம கிளம்புறோம்.
ஒரு நாள் ஃப்ரீ. ஆ நைட்டு கிளம்பிட்டானே.
வெள்ளிக்கிழமை நைட்டு கிளம்புறோம். அன்னைக்கு
ஐடி ஜீவன் போட்டுட்டே இருக்கேன், பார்க்க மாட்டேங்குது.
It's Siva Anna.
Siva lighty
ID
இன்னும் ஐடி சிவா அண்ணா. ஆ நம்மளை ஊரில் அப்படி பசங்க சொல்லுவாங்க. அது இப்போ வெளியூர் பயிலும் கொஞ்சம் தெரிஞ்சு வச்சுருப்பாங்க போல். யாரோ ஐடி ஐடி சிவா அண்ணான்னு போடுதாங்க. ஆமாம்,
புதுக்கோட்டை அந்த பையன்.
புதுக்கோட்டை ஈரோடு காட்டன்ஸா?
ஆமா ஆமா, அந்த அவர் தான் அவர் தான்.
அண்ணா நீங்கள் எங்கள் ஊர் வழியாக குலசை போவீங்களா? மருதூர் கரை. ஆமாக்கா, உங்கள் ஊர் தாண்டி தான் போவோம்.
ஆமா ஆமா, அதான் அந்த ஆமா.
ஏன்னா நமக்கு அதானே ரூட்டு. இந்த இங்கேருந்து தைலாபுரம், தோப்பூர், பிள்ளைவிளை, தாய்விளை, சத்யா நகர், மெஞ்சானபுரம்,
செம்மைக்குளம்
மருதூர்கரை
மருதூர் கரை. அடுத்து உங்கள் ஊர் தான். அப்படியே உடன்குடி,
மருதூர் தான் அவர் ஊரு. மெஞ்ஞானபுரத்துக்கு அடுத்து மருதூர் தான்.
மருதூர் கரை. அதான் மருதூர் கரை. மெஞ்சானபுரத்துக்கு அடுத்து மாணிக்கபுரம்னு ஒன்று வருமே.
மாணிக்கமா அடுத்தது.
அது உள்ள போவோம். ரோட்ல நம்ம மீட் பண்றது
மெயின் ரோட்ல மருதூர் தான்
சரி சரி
மருதூர்கரை தான்.
பெரிய கோயில்.
சரி, ரைட்டு.
ஆ பெரிய கோயில்.
அந்த கமெண்ட் போற தம்பிக்கு ஒரு நல்ல சீட்டா எடுத்து சொல்லுங்க.
அப்படியா?
சொல்லி தெரியும்.
மனசு ஃபுல்லா விஷம்.
அனைவரும் முத்துமாலை அம்மாவின் அருள் பெறுக. கண்டிப்பா அவள் அருளில் தானே செட்டு ஓடுது. அம்பாள் அப்படியே நடத்தி கொண்டு போயிட்டு இருக்கா. இருபத்தி ஒன்றாம் ஆண்டில் வந்தாச்சு. இன்னும் மேலும் மேலும் சிறப்பாக நடத்துவா. என்ன
ஓ லைட்டு இங்கே விழுதா?
என்ன தம்பிகளா, ஈரோடு காட்டன்ஸ் ஷர்ட்டு, புதுக்கோட்டை, தூத்துக்குடி அண்ணா போட்டிருக்காங்க.
அந்த போட்டாச்சு. விளம்பரம் விளம்பரம்
ப்ரமோஷன் அவர் கடைக்கே அவரே ப்ரமோஷன் பண்ணிக்கிறாரு.
ஆமாம்,
ப்ரமோஷன் கொடுக்கணும்ல.
ஈரோடு தூத்துக்குடி சுற்று நேரத்தில் இருக்காங்கன்னா புதுக்கோட்டை ஈரோடு காட்டன்ஸுக்கு போங்க, அள்ளலாம். நூறுரூவா நூறுரூவா மலிவு விலையில.
மலிவு விலையில எல்லாமே இருக்கு. மலிவு விலை.
என் தம்பி எப்படி விலைலாம் எப்படி இருக்குது ஈரோடு காட்டன்ஸ்?
Cheap and best.
இப்போ தசரா டைமு காவி துண்டு வேட்டிலாம் வச்சுருந்தீங்களா?
மாலை போட்டு வரவங்களுக்கு அதெல்லாம் ஃப்ரீயாமே.
எல்லா ஐட்டம் மென்ஸுக்கு தேவை எல்லாமே இருக்கு.
ஐயா
அதான் காவி துண்டு என்ன விலை போட்டிய?
மாலை
காவி துண்டுன்னா ஒரு அறுபது ரூபா அந்த மாதிரி வரும்.
பரவாயில்லையா, மற்ற கடைகளில் எழுபத்தஞ்சு ரூபான்னு சொல்கிறாங்க.
இன்னைக்கு கோயிலுக்கு போவீங்களா?
சென்னையிலேயே தம்பிகள் நூறுரூவா.
நூறுரூவா துண்டு.
என்ன எல்லாம் கோலா வச்சுக்கிட்டு நான் படுற மாதிரி இருக்கு.
டிமோட்டிவேஷன்
உனக்கு ஒரு துண்டு தந்த அந்த மாதிரி அந்த நான் உனக்கு ஒரு கொடுத்து நல்லா யோசிச்சு
அது கிழிஞ்சிட்டாமே.
சரி, ஓகே, பாய்.
குவாலிட்டியில
மச்சி, உனக்கு ஒரு கொடுத்த மச்சி.
போடணும்ல.
ஏய், பைத்தியம் மாதிரி பேசாத.
இனிய தமிழோடு உங்கள் சிவா.
உங்கள் சிவா.
சிவா போட்டு நல்லா யோசிச்சு சிவா
இடைவேளைக்கு பிறகு தொடரும்.
அது ரெட் கலர் ஆரஞ்சு கலர் போட்டு.
இடைவேளைக்கு பிறகு தொடரும்.